எல்லாரும் இப்போ நான் உங்களுக்கு நீங்களும் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. நான் உங்களுக்காக ஒவ்வொருத்தருக்காக அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறவங்க, பாஸ்டர் நான் இந்த மாதிரி ஒரு வட்டி கட்டிட்டு இருக்கிறேன், நான் மாசமானா 3000 ரூபாய் 4000 ரூபாய் கொண்டு போய் மருத்துவமனையில கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு வந்தது பாஸ்டர். இந்த மாதிரி மாசமானா இந்த மாதிரி ஒரு நஷ்டமாயிட்டே இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இழப்பா வந்துட்டே இருக்குது. ஹல்லேலூயா. கர்த்தாவே தகப்பனே, நீர் எங்களுக்கு தேவனா இருக்கிறீர். இதோ இந்த இடத்துல அழுகையோட நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாருங்கப்பா. காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சு பாடுபட்டு அதை இன்னொருத்தருடைய கையில கொடுக்கிறது அது வேதனையா இருக்குப்பா. இஸ்ரவேல் ஜனங்களுடைய அடிமைத்தனம், இந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் ஒரு விடுதலையை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி. அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலே பயப்படுத்துவார் இல்லாமல் சுகமாய் தங்கி இருப்பான் என்று சொன்ன வார்த்தையின்படி உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த வசனத்தின்படி வெகு சீக்கிரத்துல இந்த சூழ்நிலை மாறட்டும் ஆண்டவரே. நீயோ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காதிருப்பாய் என்று வாக்கு கொடுத்தீர்கள் அல்லவா? இப்போ இப்போ ஏசப்பா எங்க பிள்ளைக்கு அந்த அடிமைத்தனம் விலகுவதாக. கஷ்டப்பட்டு ஆண்டவரே எகிப்தியர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற அந்த அடிமைத்தனம் மாறுவதாக. மாறி நான் உன்னை குடியிருக்க வைப்பேன், அப்படியே ஆப்போசிட்டா மாத்தி நீ கட்டாத வீட்டுல நீ குடியிருப்ப, நடாத திராட்சை தோட்டத்தின் பலனை புசிப்பாய் என்று சொன்ன அந்த வார்த்தை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நிறைவேறுவதாக. இயேசுவே எங்களுடைய